الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, இறைவனுடைய மார்க்கத்திலே நாம் இருந்து வருகிறோம். இப்படி இறைவனுடைய மார்க்கத்தில் வாழக்கூடிய நாம் இந்த உலகத்தில் இறைவன் மனிதனை எந்த நோக்கத்திற்காக படைத்தானோ அந்த நோக்கத்தை நம்முடைய உள்ளத்தில் ஆழ பதிய வைத்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்ததை பற்றி இறைவன் சொல்லி காட்டுகிறான். மனிதன் எதற்காக படைக்கப்பட்டான் என்பதை பற்றி இறைவன் கூறுகின்ற பொழுது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லி யஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர படைக்கவில்லை. படைத்ததனுடைய நோக்கமே வணங்க வேண்டும், வணக்கம் என்ற அந்த காரியம் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் இறைவன் நம்மை படைத்திருக்கிறான். இப்ப இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து வருகிறோம். படைக்கப்பட்ட நோக்கம் என்ன? இறைவனை வணங்க வேண்டும். இப்ப நம்முடைய வாழ்க்கையில் வணக்கம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை எல்லா மக்களும் பரிசோதனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில் வணக்கம் எப்படி இருக்கிறது? இறைவனை சரிவர ஒவ்வொரு நாளும் வணக்கத்திலே நல்ல முறையில் இருக்கிறேனா? இறைவனை சரிவர நான் வணங்கி கொண்டிருக்கிறேனா என்பதை நாமே நம்மை பரிசோதித்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வணக்கத்தில் முதன்மையானதாக தொழுகையை நாம் பார்க்கலாம். தொழுகை என்பது மிக உயர்ந்த இடத்திலே மார்க்கம் நமக்கு காட்டி தருகிறது. இந்த தொழுகையை எல்லா மக்களும் சரிவர நிறைவேற்றுகிறார்களா என்றால் அதிகமான மக்கள் தொழுகையில் அலட்சியமாக இருக்கிறதை பார்க்கிறோம். அப்ப இந்த தொழுகை என்ற இந்த வணக்கத்தை நாம் முக்கியத்துவம் கொடுத்து முழுமையாக நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டும். தொழுகையை பொறுத்தவரையில ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த தொழுகையை நிறைவேற்றிவிட்டால் எந்த பிரச்சனையும் கிடையாது. தொழுகையில எந்த பிரச்சனையும் இல்லை, கரெக்டா இருக்கு. ஃபுல்லா எல்லா வக்து தொழுகையிலையும் நல்ல முறையிலே மார்க்கம் காட்டி தந்த அடிப்படையில் ஒருவர் நிறைவேற்றி விட்டார் என்றால் அவர் சொர்க்கம் சென்று விடுவார் என்று நாம் சொல்லக்கூடிய அளவிற்கு மார்க்கத்தில் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு நன்மை நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அவ்வளவு நன்மைகள். ஒரு தொழுகையை நாம் நிறைவேற்றினால் சொர்க்கத்திற்கு சென்று விடலாம். கொள்கை இருக்கணும், அது ஒரு பருவம். கொள்கை இருந்தாலும் தொழுகை முழுமையா இருக்கு, இப்படின்னா நம்ம சொர்க்கத்துக்கு செல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிறது. அதே போல ஒரு மனிதர் வாழ்க்கையில தொழுகவே இல்லை, தொழுகை என்றால் என்ன தெரியல இப்படின்னு ஒரு ஆள் இருக்கிறாங்கன்னா இந்த மனிதர் கண்டிப்பாக நரகத்திற்கு சென்று விடுவார் என்று சொல்லும் அளவிற்கு அதனுடைய பாவம் இருக்கிறது, அதனுடைய தீமை இருக்கிறது. ஒரு மனிதர் தொழாத காரணத்திற்காகவே நரகத்தில் வீசப்படுவார். மா சலக்கக்கும் ஃபி சக்கர், சக்கர் என்ற நரகத்தில் வீசப்படுவதற்கான காரணத்தை கேட்கும் பொழுது காலு லம் நக்கும் மினல் முசல்லின், நாங்கள் தொழக்கூடிய மக்களாக இல்லை, தொழாத மக்களாக இருந்த காரணத்தினால் நாங்கள் நரகத்தில் இருக்கின்றோம் இப்படின்னு ஒரு பதிலை மறுமையில் சொல்லுவார்கள். அப்ப தொழுதால் சொர்க்கத்துக்கு போயிடலாம் இப்படிங்கிற அளவிற்கு தொழுகையினுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரிகிறது. மார்க்கம் அதை நமக்கு சொல்லி தருகிறது. இதை பல இடங்கள்ல நம்ம கேட்டிருப்போம், பல இடங்கள்ல படித்திருப்போம், இன்னும் பல மக்களுக்கு நாம் இதை போதனையாகவும் செய்திருப்போம். இப்படி செய்யக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்தி இருக்கின்றோமா? இன்னும் சில மக்கள் எப்படின்னா மார்க்க அடிப்படையில தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று வந்திருப்பாங்க. மதுகப் அடிப்படையில் இல்லாம, இறை தூதர் காட்டித்தராத அடிப்படையில இல்லாம, மார்க்கத்திற்கு முரணாக இல்லாம அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள்ல, சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எப்படி தொழ கண்டீர்களோ அதே போன்றே தொழுவுங்கள் இப்படின்னு நபிகளார் சொன்ன அந்த செய்தியை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக சரியாக ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகையை பார்த்து அந்த அடிப்படையில தொழுக வேண்டும் என்று நாம் வந்திருப்போம். அப்படி வந்தாலும் கூட நம்முடைய தொழுகையில் பல தவறுகள் நம்மையும் அறியாமல் நிகழ்ந்து விடுகிறது. ரசூலுல்லாஹ் மாதிரி தொழுவணும், நெஞ்சில கை கட்டுவோம், அத்தகைய இருப்புல கை விரல் அசைப்போம். இப்படி செய்தாலும் பல தீமைகள் நம்மிடத்தில் புகுந்து விடுகிறது. ஒரு புறம் சில மக்கள் தொழுவதே இல்லை, தொழுகை என்றால் என்னன்னே தெரியல, அவங்க ஒரு புறம் இருந்தாலும் தொழ வேண்டும் என்று வந்த மக்களிடத்திலும் கூட அந்த தொழுகையில் பல தீமைகள் நிகழ்கிறது, பல பாவங்கள் நிகழ்கிறது. எந்த அளவிற்கென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் எதையெல்லாம் பெரும் பெரும் பாவமாக சொல்லி கண்டித்திருப்பார்களோ, இதுவெல்லாம் தீமை என்று சுட்டி காட்டிருப்பார்களோ, இதை செய்தால் நரகத்திற்குரிய காரியத்தை செய்து விட்டீர்கள் என்று சொல்லி இருப்பார்களோ, அதையெல்லாம் இன்று நம்மிடத்திலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதை நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். மார்க்க அடிப்படையில் தொழ வேண்டும் என்ற நம்மிடத்திலும் இந்த தீமைகள் நம்முடைய வாழ்க்கையில் நம்மையும் அறியாமல் நிகழ்ந்து விட்டது. முதல்ல தொழுகையில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி தொழுகைக்கு முன்னாடி இருக்குல்ல ஒது சம்பந்தமா, அதுல இருந்து நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு மனிதர் வந்து தொழுகைக்காக ஒது செய்கிறார். ஒது செய்யக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ் நமக்கு எப்படி ஒது செய்ய சொல்லி தந்திருக்கிறாங்க?
ஒவ்வொரு உறுப்புகளையும் நம்ம ஒழு செய்யக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளையும் மூன்று தடவை கழுவலாம். கையை ஒரு தடவை கழுவலாம், முகத்தை ஒரு தடவை கழுவலாம், காலை ஒரு தடவை கழுவலாம், அல்லது ரெண்டு தடவை கழுவலாம். அதிகபட்சமாக மூன்று தடவை செய்து கொள்ளலாம். மூன்று தடவை ஒலுவை நாம் செய்து கொள்வதற்கு மார்க்கம் நமக்கு அனுமதி தந்திருக்கிறது. ஒலுவு இல்லைன்றா தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த ஒலுவை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு வரையறையும் மார்க்கம் சொல்லி தருகிறது. ஒரு நபி தோழர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து ஒலுவனுடைய முறையை பற்றி கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து சொல்லி கொடுக்கறாங்க, ஒலுவனுடைய முறை இப்படித்தான் செய்யணும், உங்க கையை கழுவுங்க, உங்க வாயை கொப்பளிங்க, முகத்தை கழுவுங்க, இப்படின்னு அந்த முறைகளை சொல்லி கொடுத்துட்டு இதை மூன்று தடவை செய்யுங்க. இந்த மூன்று தடவைக்கு மேல் யார் ஒருவர் அதிகப்படுத்துகிறாரோ அந்த மனிதர், அல்லாஹ்வுடைய தூதர் வார்த்தை எப்படி பயன்படுத்துறாங்கன்னா கடுமையாக பயன்படுத்துறாங்க. அந்த மனிதர் வரம்பு மீறிய ஒரு காரியத்தை செய்து விட்டார். மூணு தடவைக்கு மேல செஞ்சாங்கன்னா அது வரம்பு மீறிய செயல். அடுத்து சொல்றாங்க, அவர் தீங்கிழைத்து விட்டார், அநியாயம் செய்து விட்டார். ஒதுவ மூன்று தடவைக்கு அதிகமா செஞ்சிட்டாங்க, பெரிய பெரிய பாவம் செய்யல, கொலை செய்யல, விபச்சாரம் செய்யல, திருடல, வேற பாவங்கள் பொய் பேசுறது அது போல செய்யல, ஒழுவ அதிகப்படியா ஒரு தடவை செஞ்சிட்டாங்க. இந்த மனிதரை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க வரம்பு மீறிய காரியத்தை செய்து விட்டீர்கள், ஒரு பாவமான தீமையான காரியத்தை செய்து விட்டீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இப்ப இந்த தீமை நம்மில் எத்தனை நபர்களிடத்தில் நிகழ்கிறது? நம்ம கவனிச்சு பார்த்திருப்போமா? நம்ம எத்தனை தடவை ஒழுவு செய்யறோம், தொழுகைக்கு வந்துடுவோம், ஒழுவு செய்யறதுக்காக வந்து நிற்போம், பைப்பை திறந்தோம்னா தண்ணி வரும். தண்ணி வந்துச்சுன்னா கணக்கே கிடையாது. ஒரு தடவை மூஞ்சி கழுவுனமா, ரெண்டு தடவை கழுவுனமா, அல்லது மூணு தடவை கழுவுனமா, எத்தனை தடவை கழுவணும் தெரியாது. கணக்கே இல்லாமல் நம்முடைய ஒழுவு இருந்து கொண்டிருக்கிறது. எத்தனை முறை கழுவினோம் என்ற எண்ணிக்கை வைப்பது கிடையாது. இப்படியாக நம்முடைய ஒழுவு இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் நம்மை பார்த்தும் சொன்னார்கள், நாம் வரம்பு மீறிவிட்டோம், நாம் அநியாயம் செய்து விட்டோம், ஒரு தீமையை செய்து விட்டோம். தொழுகைக்கு வந்து ஒரு தீமை, தொழுகைக்கு வந்தும் இறை தூதர் காட்டி தந்த அடிப்படையில் தொழ வேண்டும் என்று வந்தும் நம்மிடத்தில் இந்த தீமை நிகழ்கிறது. அப்ப எனவே இதையெல்லாம் நம்ம ரொம்ப கவனத்துல கொள்ளணும். ஒழு செய்ய வந்துட்டோமா கரெக்டா ஒழு செய்யணும். இந்த தவறு நிகழ்வதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நம்ம ஒரு நிதானமாக தொழுகைக்கு வரமாட்டோம். தொழுகைக்கு வரும்போது அவசரமா வர்றது, மெதுவா நிதானமா வரும்போது கொஞ்சம் கவனிக்கலாம், கரெக்டா நிதானமா செய்யலாம். நம்ம தொழுகைக்கு வர்றதே எப்போதான்?
இமாம் கரெக்டா சலாம் கொடுப்பதற்காக அமர்ந்து கொண்டு இருப்பார் அத்தையா திருப்பில்ல. அப்பதான் நம்ம வேகமா வருவோம். முதல் ரக்காயத்துல வரமாட்டோம், இக்காமத்து சொல்லும்போது வரமாட்டோம், பாங்கு சொல்லும்போது வரமாட்டோம். கரெக்டா சலாம் கொடுக்கறதுக்கு அந்த அத்தையாத்தினுடைய இருப்பில் அமர்ந்து இருக்கும் போது வேக வேகமா ஓடி வருவது. இப்போ ஓடி வந்தா நம்முடைய கவனம் ஃபுல்லா எங்க இருக்கும்? ஜமாத்து முடிஞ்சிருமோ, இமாம் சலாம் கொடுத்துருவாங்களோ, ஜமாத்துடைய நன்மை கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற சிந்தனையில ஒது செய்யும் போது கவனம் இருக்காது. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் அதையும் கண்டிக்கிறாங்க. நீங்க தொழுகைக்காக வந்தால் நிதானமாக வாங்க. இன்னைக்கு இந்த நிதானத்தை நாம் கடைபிடிக்கிறோமா? நிதானமாக வந்தால் இது போன்ற தவறுகள் நிகழாது, இது போன்ற தவறுகள் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆனா நம்ம வர்றதை எப்படி? ஓடிதான் வரோம். தொழுகைக்காக நீங்கள் வருகின்ற பொழுது நிதானமாக வாங்க, கண்ணியமா வாங்க. உங்களுக்கு தவறியதை நீங்கள் பிறகு எழுந்து பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். நமக்கு ஒரு ரக்காயத்து மிஸ் ஆயிருச்சு, பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, நீங்க பின்னாடி தொழுது கொள்ளுங்க. ஆனா வேகமா வராதீங்க, ஓடி வராதீங்க இப்படின்னு மார்க்கம் சொல்லுகிறது. உலகத்துல எந்த விஷயமா இருந்தாலும் வேகமா செய்யற அந்த பண்பு இருக்கும். தாமதம் ஆயிருச்சு, லேட் ஆயிருச்சுன்னா வேகமா விரைவா செய்வாங்க. ஆனா மார்க்கம் அப்படி சொல்லலை, நிதானமா செய்யுங்க, கண்ணியமா நீங்க பொறுமையா செய்யுங்க. எதா இருந்தாலும் ஒரு தெளிவான ஒரு நிலை இருக்கணும். அப்படித்தான் மார்க்கம் நமக்கு வரையறை சொல்கிறது. இப்படி நம்ம நிதானமா இருக்கும்போது, பதட்டம் இல்லாம இருக்கும்போது தவறுகள் நிகழாது. அப்ப இதை கவனத்துல கொண்டு ஓடியும் வரக்கூடாது, ஒதுவுல ரொம்ப கரெக்டா இருக்கணும், அதிகப்படியா செய்யக்கூடாது. அதே போல இதுல இன்னொரு தவறு என்ன அப்படின்னா, சில பேர் ஒவ்வொரு உறுப்புகளையும் முறையாக கழுவ மாட்டாங்க. இப்ப வந்து ஒரு ஆள் வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்கிறாங்க அல்லது வேற ஏதோ ஒரு பேண்ட் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதை தூக்கி விட்டுட்டு கழுவணும், கை மடிச்சு விட்டுட்டு கழுவணும். அதுக்கு மாச்சப்பட்டுட்டு அல்லது அலட்சியப்படுத்திட்டு அதை முறையா முழுமையா கழுவ மாட்டாங்க. பாதியிலே என்ன செஞ்சிருவாங்க, கழுவாம விட்டு விடுவாங்க. இதையும் நபிகளார் கண்டிக்கிறாங்க. ஃபவைலுல்லில் ஆகாபி மினன்னார். ஒரு மனிதருடைய குதிகால் சரியா கழுவப்படலை, குதிகால் ஒழுங்கா கழுவாம இருக்கா, அந்த குதிகாலுக்கு நரகம் இருக்கிறது. ஒரு குதிகால் ஒழுங்கா கழுவப்படவில்லைன்னா அந்த குதிகாலுக்கு நரகம் இருக்கு, பாவம் இருக்கு இப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நரகத்திற்குரிய ஒரு காரியத்தை செஞ்சிட்டோம். ஒழு ஒழுங்கா செய்யலையா தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. லா துக்குபலு சலாத்து பி கைரி துகூர், ஒழு இல்லைன்னா தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே போல ஒது முழுமையா இல்லையா அதுக்காக வேண்டி நரகம் இருக்கிறது. இப்படி நபிகளார் எச்சரிக்கிறாங்க. தொழாமல் இருந்தால் எப்படி தீமை கிடைக்குமோ அது போன்று இது போன்ற செயல்களை செய்தால் அதற்கும் தீமை கிடைக்கும். அதற்காக வேண்டி மறுமையிலே தண்டிக்கப்படுவோம், அதற்காக வேண்டி நரகத்திற்கு செல்லுவோம். இன்னும் பாருங்களேன், தொழுகைக்காக வந்தாச்சு. தொழுகைக்காக வந்து நிற்கக்கூடிய நேரத்தில் இமாம் வந்து சூரா ஓதுவாங்க, ஃபாத்திகா சூரா ஓதுறாங்க, துணை சூரா ஓதுறாங்க. இப்படியான நேரத்தில் நாம பின்னாடி நிற்கும் போது இமாமனுடைய அந்த கிராத்துல உச்சத்தை அடைஞ்சு நாம என்ன செய்வோம் அப்படின்னா தூங்கிக்கிட்டு இருப்போம். ஃபஜர் தொழுகையா இருந்தா கன்ஃபார்ம் தூக்கம் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. இதே மற்ற தொழுகையா இருந்தா ஏதோ ஒரு சிந்தனை, எதையாவது ஒரு பொருளை நாம தொலைச்சிருப்போம். பைக்கு சாவி எங்க வச்சோம்னு தெரியலையே, அந்த நேரத்தெல்லாம் சைத்தான் போடுவான். உதுக்குரு வ கதா வ கதா, நீ இதை இதை நினைச்சு பாரு இப்படின்னு சைத்தான் நம்முடைய உள்ளத்துல ஊசலாட்டத்தை போடுவான். கரெக்டா அந்த நேரத்தை தான் நம்ம என்ன செய்வோம், யோசிப்போம். பைக்கு சாவியை தொலைச்சோமே, நம்ம வரும்போது வீட்டை சரியா பூட்டணுமா இல்லையா, சைட் லாக்கு போட்டோமா இல்லையா, நாம நம்ம செல்போனுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணோமா இல்லையா, சைலண்ட்ல போட்டோமா இல்லையா என்று இது போன்ற பல சிந்தனைகள். இன்னைக்கோ எப்பவோ நம்ம தொலைச்ச பல விஷயங்கள் நமக்கு ஞாபகத்து வரும். சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒண்ணு நம்முடைய உள்ளத்துல ஓடிக்கொண்டே இருக்கும். இன்னும் சொல்ல போனா இந்த இடத்துல ஒரு மனிதன் ஒரு பெரிய ஆய்வாளரே ஆயிடுவார். அவ்வளவு சிந்தனைகள் வரும், புது புது ஐடியாக்கள்லாம் கிடைக்கும். தக்பீர் கட்டிட்டா போதும், அவ்வளவு சிந்தனைகள் நம்முடைய உள்ளத்திலே ஊடுருவி விடும். எங்க இருந்து வரனே தெரியாது. மற்ற நேரத்துல ஏதாவது கேட்டோம்னா ஒரு பையனை பதில் சொல்றது கிடையாது, எதுவுமே சொல்ல மாட்டாங்க, மௌனமா இருப்பாங்க. ஆனா தக்பீர் கட்டிட்டாங்கன்னு சொன்னா அவ்வளவு ஐடியாக்கள் விஷயங்கள் மனசுல ஓடிக்கொண்டே இருக்கும். கடைசியில என்ன பண்ணுவாரு, இமாம் என்ன ஓதுனாருங்கிறதே மறந்துடுவார். எத்தனாவது ரக்காயத்துல இருக்கிறோம்னே மறந்துடுவாரு. இப்பதான் வந்து தக்பீர் கட்டியிருப்பாங்க, கடைசியில பார்த்தா சலாம் கொடுக்குற நிலையில உட்கார்ந்துருப்பாங்க. இமாம் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லான்னு சொல்றதுதான் தெரியும். இப்பதான் தக்பீர் கட்டணும், அதுக்குள்ள சலாம் இருந்துச்சா பரவாயில்ல, நல்ல வேளை தொழுகை சீக்கிரமா முடிஞ்சிருச்சு இப்படின்னுங்கிற நிலைமையில தான் நம்முடைய தொழுகை இருக்கிறது. இந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா? தொழுகைக்காக வந்து தொழுகையில நின்று தொழுது கொண்டு இருக்கிறோம். இப்படி தொழக்கூடிய நம்முடைய தொழுகை இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுமா? அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? ஃபவைலுல்லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடு. எப்படிப்பட்ட தொழுகையாளி? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவங்க தொழுகையில கவனமற்று இருப்பாங்க, அதே போன்று பிறருக்கு காட்டுவதற்காகவும் இருப்பாங்க. தொழுகையில கவனம் இருக்காது. தொழுகையில தான் நாம இருக்கிறோம், தொழுது கொண்டு இருக்கிறோம், இறைவனை வணங்கி கொண்டு இருக்கிறோம், இறைவனுக்கு முன்பாக இருந்து கொண்டிருக்கிறோம். தொழுகை என்பது இறைவனோடு உரையாடக்கூடிய ஒரு தொடர்பு என்பதை மறந்து ஒரு மனிதன் தொழுகையை மறந்தவனாக தொழுகையில நின்று கொண்டிருப்பான். இப்படிப்பட்ட தொழுகை நிச்சயமாக கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படாது. எப்படி தொழாத ஒரு மனிதன் நரகத்தில் வீசப்படுவானோ அதே போன்று தொழுதவர்களாக இருந்தாலும் இந்த நிலையில் நாம் தொழுதால் நாமும் நரகத்தில் வீசப்படுவோம். இமாம் அல்ஹம்து சூரா ஓதிட்டு துணை சூரா குல்ஹு அல்லாஹு அஹது ஓதிருப்பாங்க. தொழுது முடிச்சிட்டா தெரியாது இமாம் என்ன சூறாங்க முதல் ரக்காயத்துல ஓதுனாங்க. குல் அவுது பி ரப்பின் நாஸ் ஓதிருப்பாங்க. இமாம் என்ன ஓதுனாங்க முதல் ரக்காயத்துல என்ன, இரண்டாவது ரக்காயத்துல என்ன இப்படின்னு கேட்டோம்னா ஒவ்வொரு மனிதனும் என்ன செய்வான், முதல் ரக்காயத்துல என்ன சூறா ஓதுனாங்க தெரியலையே இப்படின்னு யோசிப்பாங்க. ரெண்டாவது ரக்காயத்துல என்ன சூறா ஓதுனாங்க, ரெண்டாவது ரக்காயத்துல பெரும்பாலும் குல்ஹுவல்லாஹு அஹது தான் ஓதிருப்பாங்க. சரி, குல்ஹுவல்லாஹு அஹது தான் ஓதிருப்பாங்க இப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில தான் நம்முடைய தொழுகை இருக்கும். கவனமா தொழுதிருக்க மாட்டோம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு கிடையாது. நாம இப்ப கேட்கிறோம்ல என்ன சூறா ஓதுனாங்கன்னு, பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ ஒரு நாளைக்கு முன்னாடியோ நடந்தது கிடையாது. அந்த நிலையில சலாம் கொடுத்துட்டு கேட்டோம்னா கூட என்ன ஓதுனம்னு தெரியாது. இப்படித்தானாங்க எல்லாருடைய நிலையும் இருக்கிறது. எல்லா மக்களுடைய தொழுகையும் இந்த நிலையில் இருக்கிறதை நம்மால் முழுமையாக மறுக்க முடியாது. அதிகமான மக்கள் இந்த நிலையில் தான் தொழுது கொண்டிருக்கிறோம். அப்ப இப்படி நம்முடைய தொழுகை இருந்தால் இது எப்படி இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும்? இந்த தொழுகைக்காக நமக்கு நன்மை கிடைக்குமா? இந்த தொழுகை நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லுமா? இந்த தொழுகை நாளை மறுமையில் நபிகளாரோடு இருக்கக்கூடிய வாய்ப்பை பெற்று தருமா? இந்த தொழுகை நிச்சயமாக நரகத்திற்கு வழிவகை செய்யும், நரகத்திலே வீசப்படுவதற்கு காரணமாக இருக்கும். இந்த தொழுகையை நாம் ஒருபோதும் தொழுதுவிடக்கூடாது. கவனமாக, நிதானமாக, பொறுமையாக இறைவன் என்ன அடிப்படையில் தொழ சொல்லியிருக்கிறானோ அந்த அடிப்படையில நாம தொழுவணும். இது ஒரு நிலை. அடுத்து பாருங்களேன், இமாம் வந்து ருக்கு செய்வாங்க. ருக்கு செஞ்சுட்டு ருக்குல இருந்து எந்திரிப்பாங்க. ருக்குல இருந்து எந்திரிக்கும் போது நம்மால் என்ன செய்யறது, இமாமுக்கு முன்னாடியே தலையை உயர்த்துறது. ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்கிற மாதிரியாவும், தொழுவையை முடிச்சுட்டு அங்க போகலேண்டா உலகமே இடிஞ்சு உழுதுறது போலவும் இவங்க என்ன செய்யறது, இமாமுக்கு முன்னாடியே எந்திரிக்கிறது. சில பேருக்கு பல முக்கியமான தேவைகள் இருக்கும், வேலைகள் இருக்கும், அதை தொழுது முடிச்சுட்டு நம்ம போய்க்கிடலாம். ஆனா தொழுகையில என்ன செய்யறது, இமாம் தலையை உயர்த்துவாரு, அதுக்கு முன்னாடியே நம்மால் எந்திரிச்சிருது.
இமாம் அத்தையாத்திலிருந்து எந்திரிப்பாங்க, அதுக்கு முன்னாடி இவர் எந்திரிச்சிருது. இப்படி செய்யக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம். இதையும் அல்லாஹ்வுடைய தூதர் கண்டிக்கிறாங்க. உங்களில் ஒருவர் இமாமுடைய தலையை உயர்த்துவதற்கு முன்பாக தங்களுடைய தலையை உயர்த்தினால் அந்த மனிதர் இறைவன் தன்னுடைய முகத்தை இறைவன் தன்னுடைய முகத்தை கழுதையினுடைய முகமாக அல்லது உருவத்தை கழுதையினுடைய உருவமாக மாற்றுவதை அஞ்சட்டும். என்ன மாதிரியான வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் போடுறாங்க பாருங்க. நீங்க இப்படி உயர்த்திட்டீங்கன்னா இது இறைவன் உங்களுடைய முகத்தை கழுதையினுடைய முகமாக மாற்றுவதற்கு அஞ்சி கொள்ளுங்கள், அஞ்சப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்று சொல்லி கண்டிக்கிறாங்க. இன்றைக்கு இது போல காரியம் நம்மள்ட்ட நிகழுதா இல்லையா? இமாம் ருக்கு செஞ்சாதான் நம்ம ருக்கு செய்யணும். இமாம் ருக்குல இருந்து எந்திரிக்கும் போது தான் நம்ம ருக்குல இருந்து எந்திரிக்கணும். இமாம் சஜிதா செஞ்சாதான் நம்ம சஜிதா செய்யணும். இமாம முந்தக்கூடாது, முந்திரி கொட்டை மாதிரி நடக்கக்கூடாது. கரெக்டா இமாம் செஞ்சிட்டாங்களா அதுக்கப்புறம் தான் நாம செய்யணும். சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சஜிதாக்கு போற வரைக்கும் எங்கள்ல ஒருவருடைய அந்த முதுகு எலும்பும் வளையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சஜிதாக்கு போயிட்டாங்களா அதுக்கப்புறம் தான் எங்களுடைய முதுகை நாங்கள் வளைப்போம், அதுக்கப்புறம் தான் இவங்க போவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் போகாத வரைக்கும் இவங்க சஜிதாக்கு போக மாட்டாங்க. இப்ப இப்படியான ஒரு நிலையில நாம இருக்கிறோமா? இமாம முந்தக்கூடிய வேலையை பார்க்கிறோம். இது போன்ற காரியத்தையும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல இன்னும் சில மக்கள் எப்படின்னா, ஜமாத்தாக தொழும்போது வேற வழி கிடையாது. இமாம் எப்ப அல்லாஹ் அக்பர் சொல்றாங்களோ அல்லது சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா சொல்றாங்களோ அப்பதான் அவங்க இமாமுக்கு கட்டுப்பட்டு எந்திரிக்கணும், குனியணும், இது போல காரியங்களை செய்யணும். ஆனா தனியா தொழுவும்போது அப்படி கிடையாது. தனியா தொழுவும்போது என்ன யார் கேட்பா, நான் தானே இமாமு, என்கிட்ட யார் எதுவும் எதிர்கேள்வி கேட்க முடியாத, நான் எப்போ குனியிறனோ, நான் எப்போ ருக்கு செய்யறனோ, நான் எப்போ சஜிதா செய்யறனோ அப்போதான் நான் செய்வேன். இப்படிங்கிற நிலையில சில மக்கள் தங்களுடைய ருக்குக்களையும் தங்களுடைய சஜிதாக்களையும் குறைவான நேரம் செய்வதை பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னா, ஒரு ஆள் பள்ளியில நுழைவார். பள்ளியில நுழைஞ்சது பிறகு நம்மள்கிட்ட சலாம் சொல்லியிருப்பாங்க, நாம பதில் சலாம் சொல்லிடுவோம். பதில் சலாம் சொல்லிட்டு இங்க இருக்கிற அலமாரியில போய் குர்ஆனை எடுத்துட்டு வந்து உட்காருவோம். அந்த மனிதர் லுகர்னுடைய முன் சுன்னத்து நாலு ரக்காயத்தை தொழுது முடிச்சிருவார். லுகர்னுடைய முன் சுன்னத்து இரண்டு ரக்காயத்தை தொழுது முடிச்சிருவார்.
ரொம்ப பெரிய கேப் கிடையாது. ஓது செய்வாரு, பள்ளிக்குள்ள வருவாரு, சலாம் சொல்லுவாரு. நாம போய் குர்ஆனை எடுத்துட்டு வந்து உட்கார்ந்து ஓதுறதுக்குள்ள ரெண்டு ரக்காயத்து தொழுகை முடிஞ்சிருச்சு, நான்கு ரக்காயத்து தொழுகை முடிஞ்சிருச்சு. இப்படியான நிலையில தொழக்கூடியதை பார்க்கிறோம். இப்படியான தொழுகையும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா? விரைவாக செய்கிறது. முன்னாடியெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, கோழி கொத்துறது போலன்னு சொல்லுவாங்க. கோழி தன்னுடைய உணவை கொத்தும்ல, சாப்பிடுவதற்காக வேகமா விரைவாக செய்யும்ல, இது போல இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அந்த நிலையெல்லாம் கிடையாது. மரம் கொத்தி கொத்துற மாதிரியா அப்படியே சட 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 சடன்னு தொழுது முடிச்சிருது. நம்முடைய நிலைமை என்ன? நாம என்ன நிலைமையில இருக்கிறோம்? சுன்னத்து தொழுகையிலையும் நாம இதே போன்று தானே இருக்கிறோம். வாரம் அல்லாஹ் அக்பர் சொல்றோம், திரும்பி அல்லாஹ் அக்பர் சொல்றோம், குனிகிறோம், எந்திரிக்கிறோம், சலாம் கொடுத்துறோம், தொழுகை முடிஞ்சிருது. இந்த தொழுகையும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்படி நாம் தொழுதால் இந்த தொழுகைக்கு நன்மை கிடைக்காது, நரகத்தில் தான் நாம் வீசப்படுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல இது போன்ற ஒரு சம்பவம் நடக்குது. ரசூலுல்லாவுக்கு முன்பாக ஒரு மனிதர் பள்ளிக்கு வராங்க, தொழுவுறாங்க. தொழுதுட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து சலாம் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் பதில் சலாம் சொல்லிடுறாங்க. பதில் சலாம் சொல்லிட்டு அந்த மனிதரை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க தொழுகவே இல்லை, திரும்பி போய் தொழுவுங்க. அவருக்கு புரியல. அவருடைய பார்வையிலையும் அவங்க தொழுதுட்டாங்க. தொழுதுட்டு ரசூலாட்ட சலாம் சொல்றாங்க. ஆனா ரசூலா சொல்றாங்க, நீங்க தொழுகலை, திரும்பி போய் தொழுவுங்க. திரும்பி போய் தொழுவுறாங்க. வேற வழி கிடையாது இல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க. மற்ற ஆட்கள்னா நம்ம எதிர்த்து பேசிடலாம், அல்லது கேட்காம கூட போயிடலாம். ரசூல்லாட்ட அப்படி எதுவும் சொல்ல முடியாது. சரி அப்படின்னு போய் தொழுவுறாங்க. தொழுதுட்டு மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வராங்க. மீண்டும் வந்து சலாம் சொல்றாங்க. அப்பவும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க தொழுகவே இல்லை, திரும்பி போய் தொழுவுங்க. அவர் வேற வழி இல்லாம மீண்டும் போறார். மீண்டும் போய் தொழுவுறார். தொழுதுட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வாராங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து சலாம் சொல்றாங்க. சலாம் சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் அதே வார்த்தையை மீண்டும் உபயோகப்படுத்துறாங்க, நீங்க தொழவே இல்லை, மீண்டும் போய் தொழுவுங்க. அவருக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா நம்ம தொழுதுட்டோம், அல்லாஹ்வுடைய தூதர் தொழுவலேன்னு சொல்றாங்கல்ல, இதுக்கு மேல முடியாது, ரசூலாட்ட கேட்டுருவோம். அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படித்தான் எனக்கு தொழக தெரியும், எனக்கு இப்படித்தான் தொழ தெரியும், தொழுகை என்னுடைய முறையை எனக்கு சொல்லி கொடுங்க இப்படின்னு உண்மையை போட்டு உடைச்சிடுறார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க தொழுகைக்காக நின்றா உங்களுக்கு இயன்ற சூறாவை ஓதுங்க, தெரிஞ்ச சூறா ஓதுங்க, பெரிய பெரிய சூறா ஓதுன்னு அவசியம் இல்லை. அல் பக்கரா, ஆலு இம்ரான், அன்னிசா இது போன்ற சூறாக்கள்லாம் ஓதுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு சின்ன சூறா தான் தெரியுதா, அதை கூட ஓதிக்கிடலாம் அப்படிங்கிற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இதை ரசூல்லா சொன்னாலும் சொல்லாட்டியும் கடைபிடிக்கக்கூடியவர்கள் முதன்மையானவர்களா நாம இருப்போம். எல்லா ரக்காயத்திலையும் நம்ம ஓதக்கூடிய சூறாக்கள் என்ன?
குல் ஹுவல்லாஹு அஹது, இன்னா அத்தைனா. எல்லா தொழுகையிலையும் சரி, எல்லா ரக்காயத்திலையும் சரி, இதைத்தான் நம்ம ஓதுவோம். இப்படி இதை நம்ம செய்யறோம், இது தப்பு கிடையாது, செய்யலாம். இது மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்டுதான். அதிகமாக ஓதுவது சிறந்தது, இருந்தாலும் குறைவா ஓதுனா தப்பு கிடையாது. ஆனா இதை சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அடுத்து சொல்றாங்க, நீங்க ருக்கு செய்யும் போது நிதானமாக இருக்கணும். அந்த ருக்கு நம்ம போறோமா ஒரு ராகத்தை அடையணும். ஆ, ருக்கு செஞ்சாச்சு, ஒரு திருப்தி கிடைச்சிருச்சு இப்படிங்கிற அந்த நிதானம் நமக்கு வரணும். ருக்கு செய்யும் போது நிதானமாக செய்யுங்க. ருக்குல இருந்து நீங்க எந்திரிச்சிட்டு சஜிதா போறீங்களா, அதையும் நிதானமா செய்யுங்க. அந்த நிதானத்தை உங்களுடைய தொழுகை முழுவதும் நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இப்படி நம்முடைய தொழுகை இல்லை என்றால் நாம் இறைவனுக்காக தொழுகையை தொழுதோம் என்று எண்ணினாலும் கூட நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ்வுடைய தூதர் நம்மை இன்று நாம் தொழக்கூடிய இந்த தொழுகையை பார்த்தார்கள் என்றால் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்கள் தொழவில்லை, திரும்பி போய் தொழுவுங்க. அப்ப இப்படித்தான் இன்றைக்கு பல மக்களுடைய தொழுகை இருக்கிறது. எனவே இந்த தொழுகையை இறைவன் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டான். இதற்காக மறுமையிலே சொர்க்கமும் கிடைக்காது, நரகத்தில் தான் தள்ளப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்பதை உணர்ந்து நாம் இறைவனை தொழ வேண்டும். அந்த தொழுகையை முறையாக சரியாக அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் தொழ வேண்டும். அந்த தொழுகையின் மூலமாக நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சொர்க்கத்திற்கு சேர்க்கக்கூடியவனாக இருப்பானாக என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.